வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
அனைவருக்கும் வணக்கம். தமிழோடு தையல் சேனலில் இன்று இசையோடு உமையாள் அவர்களோடு தமிழோடு தையலாகிய நான் இருவரும் சேர்ந்து பாடும் ஆன்மீக பாடல் வரிசையில் இன்று பாடல் பத்து, arumugasamy virutham.
ஆறுமுகமும் பன்னிரண்டு கையும் வேலும் அலங்கார ஆபரணம் அணிந்த மார்பும் திருமுகமும் வெந்நீரும் புனைந்த மெய்யும் ஜெகமெல்லாம் புகழ் படைத்த சுப்பிரமணியா முருகா சரவண பவனே கார்த்திகேயா முக்கணனார் புத்திரனே உக்ரவேலா இருவருமே உனை பணிந்தோம் பழனி வேலா இருவருமே உனை பணிந்தோம் பழனி வேலா இது சமயம் அடியாரை ரட்சிப்பாயே மயிலேறி விளையாடும் சுப்பிரமணியா வடிவேலா உன் பாதம் நம்பினேனே உயிரிழந்தே அபகீர்த்தி ஆகும் வேளை உன் செயலா இது சமயம் உயிரை காத்தாய் தயவாக இனிமேலும் உயிரை காத்து சண்முகனே அடியார்தம் துயரம் தீர்ப்பாய் வைபோக மானமலை பழனி வேலா வைபோக மானமலை பழனி வேலா வரமளித்து உயிர் காத்து ரட்சிப்பாயே வருந்துமடி யார் உயிரை காக்கும் தெய்வம் வையகத்தில் வேறொருவர் இல்லை என்று அறிந்து நான் உன்னை பணிந்தேன் சுப்பிரமணியா அறிந்து நான் உன்னை பணிந்தேன் சுப்பிரமணியா ஆதரித்து பிராணபயம் தீரும் ஐயா தெரிந்தலைந்து அருமூன்று திங்களாக சிறையிருந்து தழை பூண்டு சின்னமானே பறந்து வரு மயிலேறும் பழனி வேலா.
அரோகரா. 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 அரோகரா.
பறந்து வரு மயிலேறும் பழனி வேலா.
அரோகரா.
பண்பாக உயிர் காத்து ரட்சிப்பாயே.
அரோகரா.
பெருவேங்கை புலி பிடித்த பசுவை போல பிதிர் கலங்கி மனம் தளர்ந்து புலம்பினோமே.
அரோகரா. அரோகரா.
இருவருமே உனை கூவ செவி கேளாதோ.
அரோகரா.
இருவருமே உனை கூவ செவி கேளாதோ.
அரோகரா.
இது சமயம் தாமதமாய் இருக்கலாமோ.
அரோகரா.
குருவாகி தந்தையாய் நீயேயாகில் குமரேசா பிராணபயம் தீருமையா.
அரோகரா. அரோகரா.
முருகேசா இது சமயம் பழனி வேலா.
அரோகரா.
முருகேசா இது சமயம் பழனி வேலா.
அரோகரா.
முன் வந்து உயிர் காத்து ரட்சிப்பாயே.
அரோகரா.
பாம்பின் வாய் சிக்கியதோ தேரை போல பதை பதைத்து வாடுகிறோம் பாலர் நாங்கள்.
அரோகரா. அரோகரா.
தேம்பியே புலம்புகிறோம் துயரமாகி.
அரோகரா.
தென்னவனே உன் செவிக்கு கேளாதோதான்.
அரோகரா.
நான் புவியில் உன்னை நம்பி மகிழ்ந்திருந்தேன்.
அரோகரா.
நாயேனுக்கு பயம் வர நியாயமோதான்.
அரோகரா.
சாம்ப சிவன் புத்திரனே பழனி வேலா.
அரோகரா.
சாம்ப சிவன் புத்திரனே பழனி வேலா.
அரோகரா.
சமயம் இது உயிர் காத்து ரட்சிப்பாயே.
அரோகரா. வலையில் பட்ட உயிரது போல் மயங்குகின்றோம்.
அரோகரா.
வடிவேலா இது சமயம் துயரம் தீர்ப்பாய்.
அரோகரா.
கொலை களவு பாதகங்கள் பொய் இருந்ததெல்லாம்.
அரோகரா.
கொடும் வழிகள் வஞ்சனை பில்லி சூன்யமெல்லாம்.
அரோகரா.
தொலையாத திருப்பிணி நோய் வல்வினைகள் எல்லாம்.
அரோகரா.
துரத்தும் ஐயா மயில் ஏறும் சுப்பிரமணியா.
அரோகரா.
மலையிலுறை வாசனே பழனி வேலா.
அரோகரா.
மலையிலுறை வாசனே பழனி வேலா.
அரோகரா.
சமயம் இது உயிர் காத்து ரட்சிப்பாயே.
அரோகரா.
நாகமது கருடனை கண் கலைந்தாற் போல.
அரோகரா.
நான் பயந்து அலைதொழும்பாய் அலைகிறேனே.
அரோகரா.
நாகமது தீருமையா தவிக்கும் வேளை.
அரோகரா.
சண்முகனே இது சமயம் அடியேனுக்கு.
அரோகரா.
வேகமது பயிர்ப்புதவி செய்தார் போல.
அரோகரா.
அரோகரா.
வேலவனே பிராணபயம் தீருமையா.
அரோகரா.
வேகமுடன் வரவேணும் பழனி வேலா.
அரோகரா.
வேகமுடன் வரவேணும் பழனி வேலா.
அரோகரா.
வினை தீர்த்து உயிர் காத்து ரட்சிப்பாயே.
அரோகரா.
பூனையில் சிக்கியதோ கிளியை போல புலம்புகிறோம் பிராணபயம் மிகவும் ஆகி.
அரோகரா. அரோகரா.
நான் அடிமை உனை நம்பி இருக்கும் வேளை நாயகனே பரமுகமாய் இருக்கலாமோ?
அரோகரா. அரோகரா.
மானின்ற வள்ளியம்மை தெய்வ யானை மணவாளா சரவணனே கருணை செய்வாய்.
அரோகரா. அரோகரா.
காந்தம்மையில் வாகனனே பழனி வேலா.
அரோகரா.
கடவுளே உயிர் காத்து ரட்சிப்பாயே.
அரோகரா.
தூண்டிப்பட்ட உயிரது போல் துடிக்கின்றேனே.
அரோகரா.
சுப்பிரமணியா இது சமயம் அடியேனுக்கு வேண்டும் வரம் கொடுப்பதற்கு பார்த்து நீயே.
அரோகரா. அரோகரா.
வேறொருவர் இல்லை என்று நம்பினேனே.
அரோகரா.
மீண்டும் வரும் வினைதீர்த்து துயரம் தீர்ப்பாய்.
அரோகரா.
வேலவனே சூரசம்கார வேலா.
அரோகரா.
ஆண்டவனே உனை பணிந்தோம் பழனி வேலா.
அரோகரா.
அடியார்கள் உயிர் காத்து ரட்சிப்பாயே.
அரோகரா.
நஞ்சப்பட்டு விஷமேறி மயங்கும் மாப்போ நடு நடுங்கி கிடுகிடென்று பயந்து நாங்கள் தஞ்சமென்றே உனை பணிந்தோம் தணிகை வாசா.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
சத்குருவே பிராணபயம் தீருமையா.
அரோகரா.
வஞ்சகனை சிறைவெடுத்து தலையை வாங்கி பரிகரித்து உன்னிருளால் பதமே தந்து வஞ்சனைகள் செய்யாமல் பழனி வேலா.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
வரமளித்து உயிராத்து ரட்சிப்பாயே.
அரோகரா.
அத்திமுகனே முக்கணனே
இளைய வேலா அரோகரா.
ஆறுமுகனே தணிகையிலே
அமர்ந்த வாசா அரோகரா.
வித்திரத்தே பேசாத மூடன் ஞானும் வேலவனே
அரோகரா. நின்னருளால் கவியை போல அரோகரா.
பத்துமே பதிகமாய்
பாடி சொன்னேன் அரோகரா.
என் மீதில்
பிழைகள் மனம் பொறுத்தே அரோகரா.
ஆழ்வாய். சத்தியமாய் உனை பணிந்தோம் எங்கள் ஐயா.
அரோகரா.
சத்தியமாய் உனை பணிந்தோம் எங்கள் ஐயா.
அரோகரா.
சண்முகனே அடியாரை ரட்சிப்பாயே.
அரோகரா.
வெற்றிவேல்
வேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. நன்றி.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.